அன்பிற்குரிய நண்பர்களே, கிருஷி 75, கிருஷி அவர்களுடைய இந்த 75வது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஒரு யோசனை திடீரென்று ஒரு சாயந்தரம் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது தான் தோணுச்சு. இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாரு. இல்லை இல்லை, அதை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இதை மாற்றிடணும் அப்படின்னு அதை ஆரம்பித்தோம். இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு tamilnadu முழுவதும் பாண்டிச்சேரி வரை பல்வேறு நண்பர்கள் இன்றைக்கு இங்கே வருகை தந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு வெற்றிகரமான விழா என்பதை இப்போதே துவங்கிவிட்டது. உங்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு வழக்கம் போல் ஒரே ஆள் 25 நிமிஷம் 30 நிமிஷம் அப்படி பேசுகிற நிகழ்ச்சி கிடையாது. கருத்தரங்க மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே பேசலாம். இதில் சில அழைப்புதலில் சில பெயர்கள் போட்டிருக்கோம். இப்போ வந்து துவக்க நிகழ்ச்சியாக இசை நிகழ்ச்சி இருந்தது. இதை தொடர்ந்து இப்பொழுது ஒரு குறும்படம், கிருஷி 75 என்ற குறும்படம். அதுக்கு பிறகு அவரை பற்றிய ஒரு புத்தகம் வெளியீடெல்லாம் இருக்குது. இந்த படம் எடுக்கணுங்கிற யோசனையெல்லாம் இல்லை. ஒரு நண்பர் தான், எங்க இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க, கிருஷியை பற்றி ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்துடக்கூடாதா, ஒரு 10 நிமிடம் ஓடுறதுக்காக எடுத்துடக்கூடாதா அப்படின்னு சொன்னார். அவர் இங்கே வந்திருக்காரு, அவர் யாருங்கிறத படம் முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். அப்படி சரி இருந்தாலும் எடுத்து பழக்கம் இல்லாட்டா கூட சரி எடுத்துருவோன்னு சொல்லி எடுத்திருக்குது. 20 நிமிடம் ஓடக்கூடிய இந்த குறும்படத்தை இப்பொழுது முதல்ல பார்த்துட்டு அதன் பின்பு வாழ்த்துறை வழங்குபவர்கள் ஒரு 5 நிமிடம் 6 நிமிடம் அந்த மாதிரி நம்ம பேசலாம். அந்த அளவிலே இன்றைக்கி சாத்தூர்லேருந்தெல்லாம் நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க, மதுரையிலிருந்து நண்பர்கள் வந்திருக்காங்க, இப்படி பல்வேறு நண்பர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே பேசலாம். குறைந்த அவகாசம் பேசினீங்கன்னா உங்களுக்கும் கிருஷிக்குமான அந்த நெருக்கத்தை ஒரு தேர்ந்த சொற்களிலே நீங்கள் சொல்லி முடித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்படைய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்போ முதல்ல கிருஷி 75 ஆவணப்படம் அல்லது குறும்படத்தை இப்பொழுது நாம் காணலாம்.
தம்பி பாப்பா ஆரம்பிக்குமா? எல்லாரும் உட்காருங்க, எழுதாதீங்க. இப்ப நீங்க வாய்க்கு தான் வேலை. ஏற்கனவே நீங்க ஔவையாருடைய ஆத்திசூடி படிச்சிருக்கீங்களா? அது என்ன சொல்லுங்க? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். இப்போ பாரதியார் இருக்கார் இல்லையா, இந்து ஹை ஸ்கூல்ல ஒரு சிலை இருக்கு பார்த்தீங்களா? அவர் எழுதின புதிய ஆத்தி சூடி, புதிய இன்னொரு தடவை சொல்லுங்க. இப்போ பாட ஆரம்பிக்கும். அச்சம் தவிர் ஆண்மை தவறேல் இழைத்தல் இகழ்ச்சி ஈகை திறன். மறுபடி அச்சம் தவிர். மறுபடி. என் பேரு ராமகிருஷ்ணன் தான். ஆனா ஊர்ல எல்லாருமே என்ன கிருஷின்னு தான் சொல்லுவாங்க. மிகவும் புகழ்பெற்ற 2-3 மாநிலங்களுக்கு தெரிந்த விளாத்திகுளம் சுவாமிகள் பிறந்த ஊர்ல நான் பிறந்ததுல எனக்கு ஒரு பெருமை உண்டு எப்பவுமே. ஆனா சிறு வயசுலேயே அவரை நான் எங்க பார்த்தேன்னா, ஒரு 6-7 வயசு இருக்கிற போது நூலகத்துக்கு போற ஒரு பழக்கம் வந்தது. அந்த பழக்கம் வந்தது காரணம் என்னுடைய மாமா பையன் பரமசிவன் என்பவர். அதுல விளாத்திகுளம் சுவாமிகள் ஆலாபனையோட காலையில 11 மணிக்கெல்லாம் இப்படியே நடந்து வருவார். நான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே அந்த சத்தத்தை கேட்பேன். அப்போ அவருடைய உதடுகள் மட்டும் எனக்கு தெரியும். அது அந்த உதடுகள் தும்பி அசைகிற மாதிரி, தும்பியோட சிறகு அசைகிற மாதிரி அவ்வளவு ஃப்ரீக்குவன்சியோட இருக்கும். அது வழியா கொஞ்சம் இசையில எனக்கு நாட்டம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். முருகன் அவர் வந்து தட்டி போர்டு எழுதுவார், ஷைன் போர்டு எழுதுவார். அவரு என்னை தூண்டி அவர் மூலமா சினிமா கொட்டாய்க்கெல்லாம் நான் போர்டு எழுதியிருக்கேன் அப்பவுமே 12ஆம் வகுப்புல எல்லாம். இந்த அவருடைய ஃப்ரெண்டு தினகரன், தமிழ்ச்செல்வனுக்கு சொந்தக்காரரு. இவங்க ரெண்டு பேரும் சாலையில போனான்னா சிகரெட் குடிச்சிட்டு போற அழகை பார்த்து, ஏற்கனவே சிவாஜி கணேசன் மேல வேற ஒரு கிறுக்கு, அவரு குடிக்கிற சிகரெட் பழக்கம், இவரு குடிக்கிற அழகு, இது எங்களுக்கு ஹீரோனாலே சிகரெட் குடிப்பார் போலுக்குன்னு சொல்லி அன்னைக்கே தொத்தி கொண்ட பழக்கம் தான் அந்த. அன்னைக்குன்னா ஹைஸ்கூல் படிக்கையில் இல்லை, எப்படா ஃப்ரீடம் கிடைச்சதோ ட்ரைனிங் ஸ்கூல்ல அப்போ ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த மாதிரியா நம்மகிட்ட வந்து இந்த ஸ்மோக்கிங், ஓவியம், இசை இப்படி வந்து சேர்ந்தது. 7ஆம் வகுப்பு வர்ற போது சிவனுபாண்டியன்னு ஒரு தமிழாசிரியர், அவர் ஒரு எழுதின கட்டுரையெல்லாம் அப்போ பார்த்து எழுதுறது தானே. அந்த கட்டுரை நோட்டை எழுதின பிறகு அவர் நன்று நனிமிகு நன்றுன்னு எழுதினார். என்ன அதோட நிக்கல அவர், அதை அப்படியே தூக்கிக்கிட்டு மாணவர்கள்ட்ட பூரா அப்படி காமிச்சு, பாத்தியாடா ராமகிருஷ்ணன் எழுதின எழுத்த இது மாதிரி எல்லாரும் எழுதணும்னாரு. அது எனக்கு ஒரு தூண்டுதலா இருந்தது. அதுக்கு பிறகுதான் நான் படிக்கவே ஆரம்பிச்சேன். அப்போ 600க்கு 423ன்னா பெரிய மார்க்.
420 வாங்கின என்னை விட குறைஞ்ச ஒரு பிராமண பையன் இன்னைக்கு டாக்டரா இருக்கான். என்ன ஒருத்தர் எம்ப்ளாய்மெண்ட் 300 சொச்சம் வாங்கினவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரா போயிட்டாரு. எங்க ஐயா வந்து ஐயான்னு தானே சொல்லுவோம், இதெல்லாம் படிக்க முடியாது, என் வசதி கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஷாப்பு கடையில் வேலைக்கு விட்டார். அப்புறம் அது செட் ஆகலை. அப்புறம் ஒரு மெடிக்கல் ஸ்டோரு உனக்கு நல்ல முன்னேற்றமா இருக்கும்னா அங்கே கொண்டு விட்டாரு. அதுவும் எனக்கு அந்த அடைஞ்சு கிடக்க முடியல என்னால். அப்படியே கோயில் குளம் அப்படி திரிஞ்ச ஆள் நான். அப்புறம் திடீர்னு யாரோ ஒரு ஆள் அந்த இபியில் வேலைக்கு சேர்த்து விட்டுருவோம், கேஷுவல் லேபர் வேலை, அதில் நல்ல சம்பளம் கிடைக்கும்னாரு. அது கொஞ்சம் விடுதலை மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் அங்கே போனால் குழி தோன்றது, போல் தூக்குறது, போல ஊன்றது, நடுறது, இந்த மாதிரி வேலையாகி போச்சு. எல்லாத்துலேருந்து கேஷுவல் லேபருக்கு இந்த அது வந்து டெம்பரரி தானே, இப்போ உள்ள டெம்பரரி மாதிரி. பெரிய ஆஃபீஸர் வந்தால் நாங்கள் ஓடி ஒழியணும், கேஷுவல் லேபர் கண்டுக்கு தெரியக்கூடாதுன்னு. இப்படி ஒரு துன்பப்பட்டு அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு ஆள் வந்து இந்த மைல்கல்லுக்கு பெயிண்ட் அடிக்க வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டு போய் மைல்கல்லுக்கு இங்க இருந்து ஓட்டப்படாத வரைக்கும் பெயிண்ட் அடிச்சுட்டு போயிருக்கோம். இதில் இப்படியா துன்பங்கள் துன்பங்கள் பட்டு கடைசியில ஒருத்தர் தான் பையன் படிக்கலேங்கிற ஏக்கத்துல மெலிஞ்சு போயிட்டான், இவனை வாத்தியார் ட்ரைனிங்ல சேருங்க அப்படின்னாரு. பிறகு அப்ளிகேஷன் போட்டேன். கனவு கண்ட மாதிரியே பிரார்த்தனை பண்ண மாதிரி tirunelveli கிடைச்சது. tirunelveli என்னுடைய கனவு, அந்த ஊர் அழகு அது இதெல்லாம். அப்படித்தான் இங்கே 66ல் இங்கே வரேன்.
வயலோரம் தண்ணி சத்தம், வரப்போரம் செம்மறி சத்தம். வயலோரம் தண்ணி சத்தம், வரப்போரம் செம்மறி சத்தம். காதார கேட்கலையே காலமழை போயிருச்சோம். காதார கேட்கலையே காலமழை போயிருச்சே. காதார கேட்கலையே காலமழை போயிருச்சே. காலமழை போயிருச்சே.
நல்ல மார்க்கோட டீச்சர் ட்ரைனிங் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணால் வேலை கிடைக்கல. ஒரு வருஷம் இங்கே இங்கேயும் நாயா அலைஞ்சேன். இந்த இன்டர்வியூ வந்தது கோயில்பட்டிக்கு நகராட்சியில். ஒரு செலவு இல்லாமல் பஸ்ஸு செலவு மட்டும் ஒரு 12 ரூபா மொத்த செலவு எனக்கு. அதோட வேலை கிடைச்சது. அந்த கோயில்பட்டி தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக அமைஞ்சது. அது வரைக்கும் விதையா இருந்தது பூரா மரமாக பூத்து குலுங்க ஆரம்பிச்சது. காந்தி நகர்ல வேலை கிடைக்கி, அதுக்கு பக்கத்துல வஉசி நகர்ல பழனியப்பா லாட்ஜில் ரூம். எனக்கு அடுத்த ரூம்ல கால்நடை ஆய்வாளர் ராமசாமி இருக்காரு. அவரு கொடுத்த புஸ்தகங்கள் பூரா என்னை வந்து மாத்துது. அதுக்கு பக்கத்துல வஉசி நகர்ல ஒரு படிப்பகம். அப்படி ஒரு இடத்துல படிப்பகம் இல்லை, கோயில்பட்டியிலே வார்டுக்கு ஒரு படிப்பகம் இருந்தது. அப்போ திராவிட இயக்கத்தினுடைய பெரும் பங்கு அது. அதுல நான் போனா எது என்ன அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு சொன்னா, தீக்கதிர் வருது, ஜனசக்தி வருது. ஜனசக்தியில வரக்கூடிய அறந்த நாராயணன் கட்டுரைகள் எரிமலைங்கிற பேர்ல வரும். இங்கிட்ட ஐமாப்பாவினுடைய ஐ மாயாண்டி பாரதி அவரு எழுத்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஃப்ளோ. இதுல அட்ராக்ட் ஆகி தினசரி ஸ்கூலுக்கு போற நேரத்திலேயே ஒரு 10 நிமிஷம் படிச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு முத்தையா. அவர் ஹைஸ்கூலினுடைய எழுத்தர். அவர் என்னை கூட்டிட்டு போய் பால்வண்ணம், ஜவஹர், RS மணின்னு சொல்லக்கூடிய மணிசாருன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அப்புறம் இந்த நால்வர் குழுவில் என்னை ஒரு ஆளாக சேர்த்துக்கிறாங்க. அப்போ அவங்களோட ஒன்றா அலையிறது, அவங்க கொடுத்த புஸ்தகங்களை படிக்கிறது, இப்படியே போய் என்னுடைய திசை மாறுது. ஆதர்ச ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கப்படுது. அதில் வழக்கம் போல நான் தான் ஹேண்ட்பில்ஸ் எழுதுகிற ஆள். சிவன் ஆர்ட்ஸ் ரூம்ல உட்காந்து ராத்திரி விடிய விடிய 2 மணி வரைக்கும் போட இது எழுதுவோம். முதல் படம் புன்னகை. புன்னகை படத்துல ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷியாம் பெனகலுடைய அங்கூர், அவருடைய நிஷாந்த், அதுக்கப்புறம் கடைசியா வந்த படம் பேட்டில்ஷிப் பொட்டாம்கின். இந்த படம் தான் பெரிய ரஷ்ய புரட்சி 1905 பத்தின படம். இந்த படம் முடியவும் ஃபிலிம் சொசைட்டி முடிஞ்சு போச்சு, எமர்ஜென்சி முடிஞ்சு போச்சு. இது நடக்கு. இந்த ஃபிலிம் சொசைட்டியோட ரோல் எனக்கு கோயில்பட்டி தான் இலக்கியவாதிகளுடைய தொடர்பை நிறைய ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த தெற்கு பஜாரில் தான் மாரிஸ் வீடு இருந்தது. அதுக்கு பக்கத்துல தான் ஒரு நூலகம் இருந்தது. அந்த நூலகத்துக்கு அடிக்கடி போற பழக்கம் இருந்தது. அப்பதான் எனக்கு தேவதச்சன் அறிமுகமாகிறாரு. அவருடைய கவிதைகள் இதெல்லாம் என்னை ரொம்ப ஈர்க்கு. அதே சமயத்துல கி. ராஜநாராயணன் வந்து மாரிஸ் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். அப்படி எனக்கு கீரா பழக்கமாகிறார். ஏற்கனவே அவர் ஒரு நூல்களை அந்த சமயத்துல கதவு எல்லாம் படிச்சதுனால அந்த நெருக்கம் எனக்கு உதவியா இருந்தது. மார்க்கெட்டுக்கு போகணும்னா என்னத்தான் கூட்டு போவார். அப்படி தொடர்ச்சியாக எனக்கு அதிகமாக நான் பழகுனது கீராவும் தேவதச்சன், இந்த 2 பேர் தான். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பால்வண்ணத்தினுடைய கேரக்டர். 4 பேர் தான் ஒன்னா போவோம். ஒரு ஜோல்னா பை, அவற்றிருந்தான் ஜோல்னா பை போடுற பழக்கம் எனக்கு வந்தது. இதுக்கிடையில தேவதச்சனும் என்ன சொன்னாரு, நீங்க அந்த பை இந்த பையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க, ஜோல்னா பையை தோல்ல போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்க தோள் அந்த வேலையை பார்த்துக்கிடும், நீங்க புஸ்தகம் கிஸ்தகம் எல்லாம் அதில் வச்சுக்கலாம்னு அவரு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே பீரியட்ல என்னுடைய ரூம்ல வந்து அது ஒரு வகுப்பு மாதிரியான இடமா மாறிடுச்சு, பள்ளிக்கூடம் மாதிரி. அதுல CS Balasubramaniam, ice பாலுன்னு நாங்க சொல்லுவோம். இப்படி ஒரு குழு, 3 பேர் 4 பேர் என்ற குழு உருவாச்சு. அப்பவே CS வந்து டயலக்டிக்கல் மெட்டீரியலிசத்தை படிச்சுட்டு வந்து வகுப்பெடுப்பார்.
நாங்க அதன் மூலம் படிச்சு கொண்ட மார்க்சிய அடிப்படை ஞானம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ வண்ணதாசனுக்கும் எனக்குமான கடித போக்குவரத்து அப்பவுமே ஆரம்பிச்சிச்சு. வண்ணதாசனுக்கு நான் வந்து எனக்கு இந்த கடிதம் எழுதுற கிறுக்கு அப்பவுமே இருந்தது. அதனால வண்ணதாசனுடைய கவிதைகளிலும் கதைகளிலும் உள்ள ஈடுபாடு கொண்ட காரணமாக அவருக்கு நான் தொடர்ந்து கடிதம் எழுதினேன். இன்னைக்கு கடிதம் போட்டால் நாளைக்கு போய் மறுநாள் காலையில் எனக்கு தபால் வந்துடும். போஸ்ட் கார்டில் தான் எழுதுவார். ரொம்ப பிரியமான நேரங்களில் இன்லண்ட் லெட்டரில் எழுதுவார். சில நேரம் கவர் 25 பைசா ஸ்டாம்ப் ஊட்டி அனுப்புவார். அப்படி ஏகப்பட்ட கடிதங்கள் இன்னைக்கு இருக்கு என்கிட்ட. tirunelveli யில வந்த பிறகு என்னை ரொம்ப என் சிந்தனையில ரொம்ப மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தினவர் பாலவிநாயகம், சுபாவி என்று சொல்லக்கூடிய பாலவிநாயகம். அவர் கையெழுத்து சுபாவின்னு தான் போடுவார். அவர் இருந்த வரைக்கும் கொக்கரகுளம் வார்டுல அவர் தான் கடைசி வரைக்கும் வார்டு உறுப்பினர். அவர் எப்படின்னா ஒரு கம்பீரமான மனுஷன். அது அது நான் என்பது எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அவர் உதாரணம். அவர் வீட்டில் மட்டும்தான் அந்த ஃபோன் இருந்தது, அந்த இப்படி சுத்துற ஃபோன். அப்படி கொஞ்சம் பேருக்கு கையில் தான் இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையினாலும் உடனே மாவட்ட ஆட்சியருக்கு ஃபோன் பண்ணுவார். எப்படி பண்ணுவார்னா, I am Balavinayagam, district secretary of Communist Party of India Marxist speaking பாரு. அதை சொல்லிட்டு எங்கள்கிட்ட பேசுகிற போது என்ன சொல்லுவார், நாளைக்கு புரட்சி நடந்த பிறகு மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர் அப்படின்னு அத்தாரிட்டேட்டிவா சொல்லுவார். புத்தக வாசிப்புங்கிற ஒரு உலகத்துக்குள்ள புதுசா நுழையிற பையனுக்கோ அல்லது இளைஞனுக்கோ tirunelveli மாதிரி ஒரு சொர்க்க பூமி அல்லது பல்கலைக்கழகம் வேற ஊரே இருக்க முடியாது. ஒரு நூற்றாண்டு காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு படைப்பாளிகள். நான் வந்த காலத்துல tirunelveli யில தோப்பில் மீரான் இருக்காரு, அதுக்கு முன்னால தோமூசி இருக்காரு, தீக்காசி இருக்காரு, ஜேக்கப் எழுதிட்டு இருக்காரு. இப்படி பார்த்தீங்கன்னா இவங்களையெல்லாம் போய் பார்த்துட்டு வரக்கூடிய கிறுக்கு இருந்தது, நேரமும் இருந்தது. தோமூசியை பார்க்குற அவர் ஒரு எதுக்கும் தலைவணங்காத ஒரு கோபக்காரர். அவற்றையெல்லாம் பேசணும்னா ஒரு பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி ஒரு பயந்து தான் பேச வேண்டியிருக்கும். ஆனால் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் அவரை நாங்கள் 2-3 தடவை பார்க்க முடிஞ்சிருக்கு. பூர்ணகலா தேட்டர் மாடியில வெற்றிவே டுட்டோரியலுக்கு பக்கத்துல இருந்த டெய்லர் கடை, சேவியர் கடை, அதுல இருந்து தான் சாந்தி பத்திரிகையை இவர் கொண்டு வந்தார். தன்னுடைய குடும்ப சொத்துல வந்த பங்கான 3000 ரூபாயை போட்டு அந்த பத்திரிகை நடத்தினாரு. அந்த பத்திரிகையினுடைய ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த பத்திரிகைகள்ல ஒரு கட்டுரை எழுதி முடிச்ச உடனே பாதி பக்கம் சும்மா இருந்ததுன்னு சொன்னா டெய்ல் பீஸ்னு ஒன்று உண்டு. அந்த பீஸ்ல படம் போட்டு தான் நிரப்புவாங்க அந்த காலத்துல. அதை எசேக்கியநாஜி நிறைய டெய்ல் பீஸ் எல்லாம் போட்டிருக்காரு. எசேக்கியநாஜி அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அந்த ரூமுக்கு தவறாம ஒரு அணில் வரும். அதுக்கு சாப்பாடு, அது என்ன சாப்பிட்ற போது 2 பருக்க சாப்பிட அதுக்கு வச்சுட்டு தான் அவர் சாப்பிடுவாரு. தீக்காசினாலே அவர் எழுதின போஸ்ட் கார்டு அப்படியே கண்ணுக்குள்ள இருக்கு. 21E Sudalaimadan கோயில் தெரு, tirunelveli 6ன்னு போட்டு வரும். அவற்றிருந்து வந்த ஏராளமான கடிதங்கள் என்கிட்ட இருக்கு இன்னமும். அதெல்லாம் ஒரு புத்தகமாக கூட போடலாம். தீக்காசியை அடிக்கடி போய் பார்க்கக்கூடிய வழக்கம் இருந்தது. எப்பவும் போய் எப்பவும் படிச்சுட்டு இருப்பார். அன்றாடம் ஹிந்துல ஆரம்பிச்சு தினமணியில ஆரம்பிச்சு tamil இந்து திசை வந்த நேரம் அது வரைக்கும் எல்லா பேப்பரையும் காலையிலே படிச்சிருவாரு. 6:30 மணிக்கு கடிதம் எழுதுவார். 6:30 மணிக்கு கடிதம் எழுத ஆரம்பிச்சாருன்னா எழுத்து ஒவ்வொன்றும் தனித்தனி மணிமணியா இருக்கும். ஒரு இடம் கூட வேஸ்ட் ஆகாது, ஆனா நிரவலா இருக்கும். அவருக்கு ஒரு தம்பி லட்சுமணன் இருந்தாரு. அவரு 7:30 மணிக்கு கொண்டு போய் போஸ்ட் ஆபீஸ்ல போடுவாரு. போட்டுட்டு வருவாரு. அப்பவும் எழுதிட்டு தான் இருப்பாரு. மத்தியானம் 12:30 மணிக்கு போஸ்ட் பண்ணுவாரு. அந்த போஸ்ட் கார்டுகள் உருவாக்கிய படைப்பாளிகளுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அது தனி நாவல் அல்லது தனி நூல். தோப்பில் மீரானை பத்தி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லணும். தோப்பில் மீரான் வந்து அறியப்படாத ஒரு தமிழராக இருந்தார். முதல் முதல் நாறும்புநாதனும் நானும் சேர்ந்து அவருடைய எப்படி அறிமுகமானார், ஏதோ ஒரு கூட்டத்துல தான் அறிமுகமானார். அப்போ அவருடைய 2 நூல்கள், கடலோர கிராமத்தின் கதை, கூனந்தோப்பு, 2 நூல்களும் எழுதி முடிச்சிருந்தாரு. முழவத்த கடை வச்சிருந்தார், கமிஷன் கடை. முழவத்தல் கடை கமிஷன் கடை வச்சிருக்கிற ஒருத்தர் எழுத்தாளரானதே எனக்கு ரொம்ப காலமா ஜீரணிக்க முடியாம இருந்தது. ஆனா அப்படி ஒரு ஈரமுள்ள படைப்பாளி அவர். 1982 tirunelveli யில கோயில்பட்டி மாரிஸ் நடத்தின நூற்றாண்டு, பிகாசோவுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை, ஓவிய கண்காட்சியை பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி tirunelveli லையும் இப்படி ஒன்று நடத்துன்னு சொல்லி நடத்துறோம். ஆட்ராய்ஸ் ஒரு பிரபல்யமான ரொம்ப கால ஓவியர், அவர் இதில் இன்ஸ்பயர் ஆகி nellai மாவட்ட ஓவியர் சங்கம்னு ஒன்று உருவாக்குறாரு. அது அவர் இருக்கிற காலம் வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது. 1990ல nellai மாவட்ட குழுவிட்ட tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு நடத்தும் பொறுப்பு கொடுக்கப்படுது. தமிழ்ச்செல்வன், நாறும்புநாதன், நான் 3 பேர் தான் கிட்டத்தட்ட அலைஞ்சது. இதுல என்னன்னா மையமான பொறுப்பு நாறும்புநாதனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி ஒரு மாநில மாநாடு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்தது இல்லை. 4 நாள் கலையிரவு.
ஒரு நாள் கிராமிய கலை நடக்கும், இன்னொரு நாள் பல்கலைக்கழக மாணவ ஆசிரியர்கள் அவங்களுடைய நாடக குழு, இப்படி 4 நாள் வெவ்வேறு விதமா. இதுல என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்த நாடக குழுக்களுக்கு நேரம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு டைட்டா நாடகம் நடந்தது. tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமாக கலைஞர்கள் சேர்றதுக்கு முன்னாலேயே tirunelveli கிளைக்கு என்ன விசேஷம் என்றால், கலைஞர்களோட tirunelveli கிளை நெருக்கமான உறவு வைத்திருந்தது. நாறும்பூநாதன் 86ல வராரு, நான் 80ல வரேன். அவர் வந்த பிறகு இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பரிமாணம் மாற்றம் அடையுது. அதுலதான் இசைக்கலைஞர்களோட உறவு, ஓவியர்களோட உறவு, tamil இலக்கணம் தெரிஞ்சவர்களோட உறவு, எல்லாரும் இதை நோக்கி வராங்க. முதல்ல நடைபெற்றது அந்த ஓவிய கண்காட்சி. அப்ப திருநெல்வேலியில உதாரணத்துக்கு வின்சென்ட் ஆர்டிஸ்ட் பராசக்தி பில்டிங்ல இருக்காரு, துவாரகா லாட்ஜில் அப்பல்லோ ஆர்டிஸ்ட். அவர் அப்பல்லோ வந்து எங்களுக்காக புதுமைப்பித்தன் படத்தை பெரிய ஹியூமன் சைஸ்ல வரைஞ்சி முற்போக்கு எழுத்தாளர் சங்க மாநில மாநாட்டுக்கு வரைஞ்சி கொடுத்தாரு. அப்படி எல்லாரும் விரும்புகிற ஒரு அமைப்பாக இது மாறிக்கொண்டிருந்தது. அதுலயும் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல வந்து 1990லயே புதுமைப்பித்தன் வீதி, புதுமைப்பித்தன் நடந்து சென்ற அந்த சாலை தெருவுல பேரிடணும்னு சொல்லி நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பங்கள் தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு மாவட்ட மாநாட்டிலுமே அந்த தீர்மானம் போட்டிருக்கோம். அதுக்கான ஒரு கால நேரம் வந்தது. அதே வருஷத்துல செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதுமைப்பித்தன் வீதியை திறப்பு விழா நடத்தணுங்கிறதுக்காக மேயர் அம்மா புவனேஸ்வரி தலைமையில் பெரும் கூட்டம் திரண்டு மத்தியானம் 1 மணிக்கு நார்மலாக வந்துட்டார். எல்லாரும் வந்துட்டாங்க நம்ம ஆட்கள். புதுமைப்பித்தன் வீதி உருவானது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலேலாம் நான் குடும்பத்தோடு புதுச்சேரிக்கு போய் வர்ற பழக்கம் இருந்தது எனக்கு. எப்பெல்லாம் புதுச்சேரிக்கு போறேனோ கீராவை பார்க்காம நான் வந்ததே கிடையாது. கீராவை பார்க்க போற சமயத்துலதான் எனக்கு புதுவை இளவேனில்ங்கிற அந்த இளைஞனை அவர் அறிமுகப்படுத்துறாரு. அவருக்கும் கீராவுக்கும் என்ன உறவுன்னா, ஏதோ ஒரு ஈர்ப்புல கீராவை எங்க பார்த்தாலும் தன்னுடைய ஆட்டோவில் கூட்டு வர்றது, இறக்குறது, போறது, வாரதுங்கிறதுக்கு ஒரு கண்ணன் ஒரு சேவகன் மாதிரி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சாரு, இன்னைக்கு வான்னு சொல்லி ஒண்ணும் வெளியே பேசக்கூடாது. அவனுக்கு அந்த போட்டோகிராஃப் மேல அப்பவுமே இன்ட்ரெஸ்ட் உண்டுங்கிறதுனால இதை வீட்டுக்கு போய் திறந்து பாரு, உன்னுடைய போட்டோ தொழிலுக்கு எந்த அளவுக்கு அது பயன்பட முடியுமோ அதை பயன்படுத்திக்கோ, வேற ஒண்ணும் என்கிட்ட பேசக்கூடாதுன்ட்டாரு. வீட்டுக்கு போய் பார்க்காரு, அதுல 1,00,000 ரூபா அந்த நாளையில, அதே 10-20 வருஷம் இருக்கும்.
அவர் அதிர்ச்சி ஆகி அப்புறம் கேமரா வாங்கி ஸ்டுடியோ ஆரம்பிச்சு அப்புறம் வீடியோகிராஃபர் ஆகி அதுக்கு தன்னுடைய நன்றி கடனாக கீராவை பற்றிய ஒரு ஆவணப்படம் எடுத்து அது tamilnadu பூரா பேசப்பட்டு அப்படி இலக்கிய உலகத்துக்குள்ள அவர் பிரபல்யமான ஒரு மனுஷன் ஆயிட்டாரு. அப்புறம் நிறைய கீராவுல இருந்து ஆரம்பிச்சு பிரபஞ்சன்ல இருந்து வரிசையா அந்த எழுத்து உலகத்துல இன்னைக்கு புதுவை இளவேனிலே தெரியாத ஆளே கிடையாது. ராமகிருஷ்ணன் தான் எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு. ஆனா அந்த பேர் மாற்றத்துக்கு எனக்கு ஆசான்களாக விளங்கிய பால்வண்ணம், RS மணி, ஜவஹர், முத்தையா, கோபால்சாமி இவங்களோட அலைந்து கொண்டிருக்கும் போது நான் அப்பப்போ எழுதுகிற கவிதைகளை கொண்டு காமிப்பேன். அப்போந்தான் அவர் RS மணி உங்க பேரை நம்ம கிருஷின்னாரு. என்ன சார், ஏன் சார் அப்படின்னா, கிருஷின்னா அவருக்கு சமஸ்கிருதம் ஹிந்தி நல்ல பரிச்சயம் உண்டு. அதனால கிருஷிங்கிற பேரு விவசாயி, மேய்ப்பன், உழவன் இப்படி பல அர்த்தங்கள் இருக்கு. அதனால உங்களுக்கு இன்னையிலிருந்து கிருஷின்னு சொல்லி ஞான தண்ணீர் தெளிச்ச மாதிரி அவர் தெளிச்சாரு. அந்த பேரை நிலைச்சு நின்றுச்சு. இப்போ இந்த நாலாவது தலைமுறையா கல்வி வளர்ந்த பிறகு கூட இந்த கலையின் மீது உள்ள நாட்டமும் ஆர்வமும் தேஸ்டும் உள்ள புதிய புதிய ஆட்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. இந்த தாமிரபரணியை போலவே அது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அந்த சூடாமணி ஆகட்டும், சுபா காயத்ரி ஆகட்டும், அருண் பாரதி ஆகட்டும், இப்போ சமீபத்துல என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண சசிகுமார், இப்படிப்பட்டவர்களை அது தாமிரபரணியினுடைய விசேஷங்கிறது என்னுடைய தவிர்க்க முடியாது. ஏன்னா அந்த தாமிரபரணி கரைகளில் உலாவுகிற எல்லோரிடமும் தாமிரபரணி நீர் சுரப்பது போல கலையுணர்வு பொங்கி பொங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஈர காற்றிலே நான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன் அவர்களோடு.
பூமி எங்கும் நீரின் சத்தம் பொங்கும் பசுமை சுற்றும் முற்றும். பூமி எங்கும் நீரின் சத்தம் பொங்கும் பசுமை சுற்றும் முற்றும். மாய்ந்து கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் புணர்வில் ரூபம் கொள்ளும். மாய்ந்து கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் புணர்வில் ரூபம் கொள்ளும். ஓய்ந்து கிடந்த மனித வெள்ளம் ஓங்கி எழுந்து வயலில் இறங்கும். ஓய்ந்து கிடந்த மனித வெள்ளம் ஓங்கி எழுந்து வயலில் இறங்கும். செத்தை குப்பை அத்தனையும் அடித்து போகுது, தெருவீதி துடைத்து எடுத்து மின்னல் வெட்டி பாயுது. செத்தை குப்பை அத்தனையும் அடித்து போகுது, வெள்ளம் அடித்து போகுது. தெருவீதி துடைத்து எடுத்து மின்னல் வெட்டி பாயுது, மின்னல் வெட்டி பாயுது. மலையில் இருந்து இறங்கி வந்து பள்ளம் பாயுது, புது வெள்ளம் பாயுது. மலையில் இருந்து இறங்கி வந்து பள்ளம் பாயுது, புது வெள்ளம் பாயுது. மனிதா மனிதா வெளியே வா, மனமே மனமே வெளியே வா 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 வா.
இந்த படத்தை எடுக்க தூண்டியது புதுவை இளவேனில். அவர் தான் படம் எடுக்கணும் வந்திருக்கார். படம் எடுத்தது 1.5 நாள், எடிட்டிங் அரை நாள், எல்லாமே 2 நாட்களுக்குள் இது முடிஞ்சிருச்சு. 5.5 மணி நேரம் கிருஷி அவர்களை போட்டு காலையிலிருந்து வெயிலில் எல்லாம் சேர்த்து 5.5 மணி நேரம் கிட்டத்தட்ட 380 இல்லை 350 நிமிடம் எடுத்த படத்தை 20 நிமிடத்துக்குள் சுருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு சினிமா பற்றி ஞானம்லாம் நமக்கு கிடையாது. இருந்தாலும் கூட ஏதோ ஒரு அவர் நிறைய விஷயங்கள் இதனுடைய முழுமையான வீடியோ பின்னால் வரும். அது ஒரு 40 நிமிடம் ஓடக்கூடிய இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு, அதுவும் வரும். இப்போ யார் முதல்ல பந்தை எறிய போகிறாங்கன்னு தெரியல. இப்போது ஆரம்பிக்கலாம். கிருஷி அவர்களை பற்றி அன்போடு அழைக்கிறேன். அவருடைய துணைவியார் வந்திருக்காங்களா? டீச்சர் வாங்க. டீச்சரும் கிருஷி சாரும் மேடைக்கு வாங்க. டீச்சர் வாங்க. பையன் வந்திருக்கானா? ரஞ்சித்து வரலையா? உட்காருங்க, மேலே வாங்க.
படம் பிரமாதமா எடுத்திருக்கீங்க.
சரி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வண்ணதாசன் அவர்களை மேடைக்கு சும்மா உட்காந்துக்கிறோம். தமிழ்ச்செல்வன் அவர்களை மேடை. தமிழ்ச்செல்வன் வாங்க, உட்காருங்க. உட்காருங்க. அண்ணாச்சி ஓரமாக உட்காருங்க. நீங்கள் இந்த ஓரத்தில் உட்காருங்க. மங்களா ஜவஹர்லால் அவர்களே வாங்க. வெண்புறா இந்த பக்கம் வாங்க. வெண்புறா வாங்க சார் வாங்க. முதல்ல தமிழ்ச்செல்வன் ஆரம்பிச்சு வைப்பாருன்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களை மேடை அழைக்கிறேன்.